ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ உயிருக்கு உயிராக நேசித்த அந்த உறவானது இன்று துரோகியாக மாறிவிட்டது. அதை தாங்கும் சக்தி உனக்கு இல்லை. அதனால் தவறாகவே எந்தெந்த முடிவை எடுக்கக்கூடாதோ அத்தனை தவறான முடிவுகளையும் எடுக்கிறாய். உனது வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றிக்கொள்கிறாய். இது ஒன்றுதான் உன் வாழ்க்கை என்ற முடிவுக்கே வந்து விடுகிறாய். உனக்கு துரோகம் செய்தவர்களை நினைத்து கூட பார்க்காதே என்று பல முறை உனக்கு நான் சொல்லியிருக்கிறேன். துரோகிகளை நினைத்து பார்த்தால் என்ன நடக்கும் தெரியுமா? ஆத்திரங்களும் கோபங்களும் வந்து உன் வாழ்க்கையை அழித்துவிடும். துரோகி நீ உண்மையில் நீ பாசம் வைத்து உண்மையில் அவர்களை நம்பி உண்மையில் அவர்களிடம் உன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டாய். ஆனால் நீ அவர்களையே சுற்றி சுற்றி வரும் பொழுது அவர்கள் வேறு விதமாக பழக்க வழக்கத்திற்குள் போய்விட்டால் உன்னால் அதை தாங்கிக் கொள்ளதான் முடியாது. ஒரு ஏமாற்றமானது பலவித தோல்விகளை கொடுக்கும். அந்த ஏமாற்றத்திலிருந்து எப்படி வரப்போகிறோம் என்று நீ சிந்தித்து கூட பார்க்க மாட்டாய். இதிலிருந்து எப்படி மீளலாம் என்று யோசித்து பார்த்திருந்தால் உனது வாழ்க்கை நன்றாக இருந்திருக்கும். ஆனால் நீ ஒரே வாழ்க்கையை யோசித்து விட்டாய். அதுதான் தவறாக இருக்கிறது. ஒரு வாழ்க்கையை யோசித்து அது நல்ல முறையில் இருக்கும் என்று முடிவெடுக்கிறாய். ஆனால் அது தவறாக போய்விடுகிறது. என்ன செய்வது? விதியின் விளையாட்டாக அமைந்து விடுகிறது. அதற்காக அந்த ஒரு நிலையிலேயே இருந்து உன் வாழ்க்கையை சீரழித்து கொள்ளப் போகிறாய். இதற்கு ஏன் இந்த முடிவை எடுக்கிறாய் என்றுதான் நான் இந்த வாராகியான உன்னை கேட்கிறேன். ஏனென்றால் ஒரு வாழ்க்கையானது சிறப்பாக அமையவில்லை என்றால் அதிலிருந்து மீளவே முடியாது என்றெல்லாம் அர்த்தம் கிடையாது. அந்த வாழ்க்கையில் தோற்றுவிட்டால் அடுத்தது ஏதோ எந்த ஒரு முடிவோ உனது நல்ல வாழ்க்கையாக கூட இருக்கலாம், நிம்மதியாக கூட இருக்கலாம். அதை விட்டுவிட்டு இந்த யாரை நம்பினோமோ அவர்களையே மாற்றி அவர்களுடனேயே வாழ வேண்டும். அவர்கள் மேல் வைத்திருக்கும் பாசமானது நீ வைத்ததுதான் உண்மையே தவிர அவர்கள் வைத்தது உண்மை கிடையாது. அப்படி பொய்யான வாழ்க்கைக்குள் போலியாக நீ வாழ்ந்து என்ன சாதித்து விட முடியும் என்று நினைக்கிறாய்? உண்மை இல்லாத ஒருவரிடம் உண்மையாக வாழ வேண்டும் என்று நீ நினைத்தால் எதிரியாக இருப்பவரும் உண்மையாக இருக்க வேண்டும் அல்லவா? அதுதான் இல்லையே. அதற்குள் ஏன் திரும்பச் சென்று உன்னுடைய உயிரை பணயம் வைத்து உன் வாழ்க்கையை சிதைத்து கொள்கிறாய்? சிதைப்பதற்காகவா இத்தனை காலங்கள் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய்? இத்தனை சாதனைகளை படைத்து கொண்டிருந்தாய்? உன்னுடைய திறமைகளை எல்லாம் செயல்படுத்தி கொண்டிருந்தாய். அதையெல்லாம் விட்டுவிட்டு இதுதான் ஒரு வாழ்க்கை என்று முடிவு எடுத்து சீரழித்து கொள்வதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? இந்த வாராகி சொல்வதை காதில் வாங்கு.
உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் எந்த ரூபத்திலாவது நடக்கும். எந்த தீய செயலையும் உன்னுடன் வைத்திருப்பது கிடையாது. எப்படி ஒரு நல்ல செயல்கள் காலம் மாறுகிறதோ அதேபோல் தீய செயல்களுக்கும் காலமாற்றம் உண்டு. அனைத்திலும் இருந்து விடுபடுவதுதான் இந்த மனிதனின் இயல்பாக இருக்கிறது. கர்ம வினைகளை அகற்றுவதற்கு அனைத்தையும் கடந்தே ஆக வேண்டும். அதை விட்டுவிட்டு ஒரு செயலுக்குள் இருந்து கொண்டு உன்னையும் சிதைத்துக் கொள்கிறாய். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை பணயம் வைத்து விடுகிறாய். கேள்விக்குறியாக மாற்றி தீய எண்ணங்களுக்குள் அடிபட்டு விடுகிறாய். உன்னுடைய எதிர்காலம் என்னவென்றே தெரியாமல் சிதைந்து போய் நிற்கிறாய். அழுது அழுது உன்னுடைய உடலாலும் மனதாலும் தளர்ந்து விடுகிறாய். அந்த தளர்வான நேரத்தில் நீ என்ன பெரிதாக ஒரு நல்ல முடிவை எடுத்துவிட முடியும்? நீ மனதானது தைரியமாக இருக்கும் பொழுது எடுக்கும் முடிவு தெளிவாக இருக்கும். அந்த தெளிவான முடிவிலிருந்து நல்ல வாழ்க்கை அமையும். அந்த வாழ்க்கையானது சிறப்பாகவும் முன்னேற்றமாகவும் அடுத்தவர் ஏறெடுத்து பார்க்கும் நிலையாகவும் இருக்கும். ஆனால் நீ இப்பொழுது தளர்வாக இருந்து சோகமாகவும் இருந்து எதையும் சிந்திக்கும் மனநிலைமையிலும் இல்லாமல் நீ எடுக்கும் இந்த முடிவானது உன்னை சீர்குலைக்குமே தவிர சீரெடுத்து பார்க்க வைக்காது. அதை முதலில் புரிந்து கொள். நீ முதலில் தெளிவாக இருக்க கற்றுக்கொள். உன்னுடைய தெளிவானது உன்னை எங்கு வேண்டுமானாலும் அழைத்துச் செல்லும். ஆனால் நீ தெளிவு இல்லாத ஒரு வாழ்க்கையில் இருந்தால் உன்னை எங்கேயும் அழைத்துச் செல்லாது. உன்னை சீரழித்து சீர்கேடுவாக மாற்றிவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு வாழ்க்கையை நீ விரும்பினாயோ அந்த வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றால் அதற்கு அடுத்ததாக நீ ஏற்கனவே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த வாழ்க்கையை தொடர்வதாக இருக்கலாம். இதைவிட உனக்கு வேறு என்ன வேண்டும்? அடுத்தவர்களுக்காக வாழ்வதை விட உனக்காக வாழ கற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழும் பொழுது அதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கும், பெருமிதமாக இருக்கும். நாம் நமக்காக வாழ்கிறோம், யாரையும் கெடுத்து நாம் வாழவில்லை. நம்முடைய வாழ்க்கை நம்மளது சிறப்பான வாழ்க்கையாக இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் கெடுக்கவில்லை, யாருடைய வாழ்க்கையும் பறித்து கொள்ளவில்லை. நாம் நாமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இருப்பதை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு பொருளுக்கோ எந்த ஒரு வாழ்க்கைக்கோ நாம் ஆசைப்படவில்லை. நமக்கு இறைவன் கொடுத்த வாழ்க்கையானதை சிறப்பாக அமைத்து கொள்வதில் மிக கவனமாக இருக்கிறோம் என்ற தன்னம்பிக்கையோடு நீ வாழ கற்றுக்கொள். அதை விட்டுவிட்டு ஒரு வாழ்க்கைதான் நமக்கு, இது மேல் வாழ்க்கையே இல்லை என்ற முடிவுக்கு வந்துவிடாதே. அந்த ஒரு வாழ்க்கையை விட்டால் மறு வாழ்க்கையானது உனக்கு மிகவும் அழகானதாக இருக்கும்.
எப்படி நான் சொல்கிறேன் என்றால், நீயே ஒரு வேலைக்கு சென்று நீயாக சம்பாதித்து உணவு உண்ணும் பொழுது கிடைக்கும் சந்தோஷமானது உன்னுடைய மறு வாழ்க்கையின் நல்ல அஸ்திவாரமாக தோன்றும். அந்த அஸ்திவாரமானது பல மடங்கு கட்டிடங்களை உருவாக்கும், உன்னுடைய வாழ்க்கையின் கனவுகளை உருவாக்கும். இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது எதற்காகவும் எந்த நிலையிலும் துவண்டு போய் உன் வாழ்க்கையை அடுத்தவரிடம் பணயம் வைத்து விடாதே. உனது வாழ்க்கையின் சிறப்பை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை அழகானதாக மாற்றிக்கொள்வதும், அழுது கொண்டே மாற்றிக்கொள்வதும், சிரிப்பாக மாற்றிக்கொள்வதும், திறமையை காட்டுவதும் அனைத்துமே உன்னிடம்தான் இருக்கிறது. நீ நினைக்கிறாய் உன்னுடைய இன்ப துன்பமானது உன்னை நெருங்கியவரிடம்தான் இருக்கிறதென்று. அப்படியெல்லாம் கிடையாது. உன்னுடைய இன்ப துன்பமானது உன்னிடமேதான் இருக்கிறது. நீ எதை இன்பமாக நினைக்கிறாயோ அதுதான் உனக்கு இன்பம். எதை நீ துன்பமாக நினைக்கிறாயோ அதுதான் உனக்கு துன்பம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி மற்றவர்கள் உனக்கு இன்ப துன்பத்தை கொடுத்து விட முடியும்? நீ அனைத்தையுமே யதார்த்தமாகவும் ஒரு பற்றில்லாமலும் வாழ கற்றுக்கொண்டால் அனைத்தையுமே ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உனக்கு கிடைத்துவிடும். இந்த வாராகி சொல்லும் கருத்து இதுதான். நீ அனைத்திலுமே பற்றில்லாதவளாக வாழ கற்றுக்கொள். எதிலும் உன்னை நீயே உடற்புகுர்த்தி கொள்ளாதே. அதிலிருந்து மீள முடியாமல் தவிக்காதே. அனைத்துமே ஒரு நாள் வந்தால் ஒரு நாள் போகும் என்ற நிலைக்கு உன் மனநிலைமையை மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக அது சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும். இன்னொன்று, உன்னுடைய சந்தோஷத்தை உன்னிடமிருந்து நீ எடுத்துக்கொள்ளும் பொழுதுதான் அது உனக்கு நிரந்தரமாகவே இருக்கும். அடுத்தவர் உனக்கு கொடுக்கும் பொழுது அது அவர் கொடுக்கும் வரைதான். பிறகு அவர் நகர்ந்து விட்டால் உனக்கு அது சந்தோஷமாக இருக்காது. அதனால் உன்னிடம் இருக்கும் சந்தோஷமாயும் உன்னிடம் இருக்கும் கவலைகளையும் உன்னுடனே நீ வைத்துக்கொள். மற்றவர்களோடு கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாதே. அந்த கவலைகளும் அந்த சந்தோஷமும் உனக்கு நிரந்தரமாக இருக்காது. அதனால் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று முடிவெடுத்தால் உனக்குள் நீ என்ன சந்தோஷங்களை கொண்டு வர முடியுமோ அதை வைத்து சந்தோஷமாக இரு. ஒரு வாழ்க்கைதான் என்ற தவறான முடிவுக்கு வந்துவிடாதே. நீ தைரியமாக இருந்து உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன், நம்பு. நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஜெய் வாராகி.